வணக்கம். திருவெம்பாவையினுடைய மூன்றாவது பாசுரம் மாணிக்கவாசகர் அருளியிருப்பது. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்து என் அத்தன் அமுதன் ஆனந்தன் என்று அள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடைதரவாய். பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நிம் அன்புடைமை எல்லாம் அறியாமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். முத்தன்ன வெண்ணகையாய் சிரிப்பு, வெண்முத்து, முத்து சந்திர பகவானுக்கு உரிய கல். சந்திரன் என்ன கலரு? வெள்ளை. அப்போ முத்து போன்ற சிரிப்பு, வெள்ளை சிரிப்பு, அது உள்ளத்தை பிரதிபலிக்கணும். உள்ளத்துக்குள்ளே பாம்பு பண்ணை, உதட்டில் நந்தவனம், இப்படித்தான் மனிதர்கள். ஆனா இங்க அந்த காலம் நல்ல சிரிப்பு, வெள்ளந்தியாட்டம் சிரிப்பு, சிரிச்சுக்கிட்டே வந்து சிவபெருமானை பத்தி நீ சொல்ற, யாருன்னு சொல்ற? என் அத்தன் ஆனந்தன் அமுதன். அத்தன்னா அப்பா, அப்பா ஆனந்தத்தை தர்றவர், அமுதம் மாதிரி. அமுதத்தை சாப்பிட்டு பார்த்தவங்க உண்டா? உண்டு. எது அமுதம்? தன்னோட குழந்தை தட்டில் சாப்பிட்டுட்டு அப்படியே கையில் போட்டு உழப்பி வச்சிருக்கிற மீதியை சாப்பிட்றதான் அம்மாவுக்கு அமுதம், அப்பாவுக்கு இல்லை, அம்மாவுக்கு. அப்படி அமுதம்லாம் அள்ளு ஊறி, நம்ம சமீப கால திரைப்படத்தில் கூட சொல்லுவோம்ல, செம அள்ளு அப்படிமோம்ல, அள்ளூரி அவ்வளவு ஆனந்தம் சந்தோஷத்தோட சொன்னியே, தித்திக்க பேசுற அப்படின்லாம் சொன்னல. கான்செப்ட் என்ன? சிவபெருமான் உனக்கு ரொம்ப முக்கியம், பெரிய ஆளு, எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் அப்பா மாதிரி ரொம்ப பிடிச்சவர்லாம் சொன்னியே, இப்போ சிவன் கோயிலுக்கு வர வேண்டாமா? சீக்கிரம், நீ தூங்கிட்டு இருக்க, கதவை தர, வீட்டோட வாசலும் திறக்கல, உன்னோட முகத்தோட வாசலும் திறக்கல, பேசாம தூங்கிட்டு இருக்க. திட்டுறாங்க. இதுக்கு தூங்கிட்டு இருக்கிற அம்மா, தூங்கி முழிச்ச அம்மா பதில் சொல்லுது. புத்தடியும் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ, உன்னுடைய அடியை, சிவனுடைய அடியை சரணடைந்து நிற்கிறோம். ஆட்கொள், ஆட்கொள்னா என்ன? சிவபெருமானே என்ன அடிமையாக வச்சுக்கோ. சிவபெருமானுடைய அடிமை ஆயிட்டா நம்ம எஜமானன் ஆயிடலாம். ஆமா, சிவபெருமானுக்கு அடிமையாக இருக்கிறவர்கள் எஜமானர்களாகத்தானே ஆகிறார்கள். ஆமா, அன்புக்கு அடிமையா இருங்க, எல்லாரும் உங்க மேல அன்பு காட்டுவாங்க. அன்பு காட்டினா நீங்க தான் அவர்களுடைய முதலாளி. அடிமையாக இருக்க வேண்டும், பிறகுதான் முதலாளியாக முடியும். நல்ல வேலைக்காரனாக இருந்தால்தான் நல்ல முதலாளியாக முடியும்னு விவேகானந்தர் சொல்லியிருக்கார். நல்ல தலைவனாக முடியும் சொல்லியிருக்கார். நல்ல தொண்டனாக இருந்தால்தான் நல்ல தலைவராக ஆக முடியும். இல்லைன்னா அது நீண்ட நாட்கள் நிலைக்காதுங்கிறாங்க. ஆகவே புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ. உன் அடியை சரணடைகிறோம், எங்களுடைய அழுக்கை நீக்கு. ஏன் நம்ம மனசு மாதிரி ஒரு அழுக்கு துணி இருக்குமா? அதுக்கு எது சர்ஃப் எக்ஸல்? சிவபெருமான் தான். அவரோட பாதத்தை சரணடைகிறது தான் அப்படின்னு கூட இருக்கிறவங்க சொல்றாங்க. எத்தோ நிம் அன்புடைமை எல்லாம் அறியோமோ. அந்த தூங்கிட்டு இருக்கிற பொண்ணை பத்தி திட்டுறாங்க. ஆமாமா, உன்னை பத்தி தெரியாது, எல்லாம் வாயில பேசுவ, கோயிலுக்கு வான்னா தூங்கிட்டு இருக்க வராம, சீக்கிரம் எந்திரிச்சு குளிச்சிருக்க வேணாம். சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. சித்தம் mind, intellect, conscious mind, subconscious மைண்டுலாம் நிறைய இருக்கு. குண்டலினி, அநாகதம், மணிபூரகம், சுவாதிட்டானம் அப்படின்லாம் பல்வேறு மனநிலைகள் இருக்கு. ரொம்பெல்லாம் வேண்டாம், இளைய தலைமுறை பயந்துக்க கூடாது. ஒன்றும் இல்லை, சித்தம். சித்தம்ங்கிறது உள்ள இருக்கிறது, சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படிம்பாங்க. நம்ம வெளியில வார்த்தையில நம்ம ஒருத்தரா இருக்கோம், மனசுல ஒருத்தரா இருக்கோம், உள்ளார்ந்து ஒருத்தரா இருக்கோம். நம்மளுக்கே தெரியாத ஒண்ணு நமக்குள்ள இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட சித்தம் அழகா இருக்கணும். சித்தம் அழகா இருந்தா எண்ணம் அழகு, சொல் அழகு, செயல் அழகு, வாழ்க்கை அழகு. இப்ப வாழ்க்கை எவ்வளவு அசிங்கமா இருக்குதே, ஏன்னா எங்கேயோ அசிங்கமாயிடுச்சு, அதுதான். வேற என்ன? உணவு சரியில்லைன்னா ஏதோ ஒரு இடத்துல தப்பு நடந்திருக்கு, அவ்வளவுதானே. டீ சரியில்லை, ஒன்று பால் சரியில்லை, அல்லது தூள் சரியில்லை, அல்லது போட்ட ஆள் சரியில்லை, மொத்தத்தில் டீ சரியில்லை, அவ்வளவுதானே. சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை, இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். பாவாய்னா பொண்ணை கூப்பிடுறது, ஒரு கால், ஏய் அப்படிங்கிறோம்ல அன்போட. யாரு? மனைவி வீட்டுக்காரரை கூப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி. எத்தனையும் வேண்டும், இத்தனையும் வேண்டும். என்னென்ன வேணும்? எல்லாம் தான் வேணும். வாழ்க்கையில இது ஒண்ணு மட்டும் போதுமா? எல்லாம் தான் வேணும். அதைத்தான் நாம் சிவபெருமானிடம் கேட்கிறோம். அதை சிவபெருமான் தருவாரா? தருவார். ஆனா நீ கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை விடணும், தூக்கத்தை குறைக்கணும், சீக்கிரம் குளிக்கணும், வா என்று கூப்பிடுவது மாதிரி இந்த பாடல் அமைந்திருந்தாலும் இந்த சிவபெருமானுடைய சிறப்பு என்னது? சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. சித்தத்தில் மனசு எது ரொம்ப அழுக்கான குப்பை தொட்டின்னு ஒருத்தரை கேட்டாங்க. அதுக்கு ஒருத்தர் சொன்னாரு, மனசு தானே இல்லையா? மாநகராட்சியிலே பலவிதமான குப்பை தொட்டிகள் பலவிதமான இடங்களிலே பலவிதமான நிறத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது, நகராட்சிகளில், தெருக்களில். ஆனால் அதெல்லாம் பார்த்து பயப்படுற குப்பை தொட்டி, சாலைகளிலே இருக்கிற பயப்படுகிற குப்பை தொட்டி. ஒரு அம்மா குப்பை தொட்டியில் போய் குப்பை தொட்டும் கொட்டும் போது மூக்கை பிடிச்சிக்கிட்டு தான் கொட்டுது. ஆனால் குப்பை தொட்டி மூக்கை பிடிச்சிக்கிறது அந்த அம்மாவுக்கு தெரியாது, அல்லது இன்னொருத்தருக்கு தெரியாது. ஏன்னா நம்ம மனசு அப்படி இருக்குன்ட்டு அந்த குட்டி கதை சொல்லுகிறது. ஆகவே அப்படிப்பட்ட குப்பை தொட்டி மாதிரி இருக்கிற மனசு அழகிய சித்தமாக, மனசாக, அறிவாக மாறணும் அப்படின்னா சிவபெருமானை தான் கும்பிடணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும், கேட்கணும். அதுக்கு தூக்கம் குறை, சோம்பேறித்தனத்தை குறை, முத்தன்ன வெண்ணகையாய். ஆனா உன் மேல ஒன்றும் பெருசா தப்பில்லை. வெளிப்படையான மனசு, வெள்ளந்தி சிரிப்பு, நிஜமான ஆர்வம், நல்லா வரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். அதனால்தான் சிவபெருமான கும்பிடு. கும்பிட்டா என்ன, அவருக்கு 3 கண் இருக்குல்ல? ஏன் தேங்காய் கூட தான் 3 கண் இருக்கு, நொங்குக்கு 3 கண் இருக்கு, அவருக்கு மட்டுமா 3 கண் இருக்கு? நான் 3 கண் உடையவன் சிவன் திருமழிசை ஆழ்வாரை பார்த்து சொன்னாராம். திருமழிசை ஆழ்வார் தன்னோட கால் கட்டவரலை காட்டினாராம், அதுல ஒரு கண் இருக்குது தான். திருமழிசை ஆழ்வார் எம்பெருமான் நாராயணனுடைய பக்தர். ஆமா, திருமழிசைங்கிறது சென்னையில் திருமழிசை ஆழ்வாருக்கே கோயில் இருக்கு சென்னையில் பூந்தமல்லி கிட்ட. அப்படிப்பட்ட சிறப்பு சிவபெருமானுக்கும் உண்டு, நாராயணனுக்கும் உண்டு. என்ன சிவபெருமானே ஆணவப்பட்டா அதை அடக்கிறதுக்கு ஒரு பக்தன் இருக்கிறான்னு காட்டுறாங்க இந்த கதையில. அப்படிப்பட்ட 3 கண்ணுடைய சிவபெருமான் நக்கீரனையும் எரிப்பார், மன்மதனையும் எரிப்பார். அப்படி எரிக்கிற சிவபெருமான் தன்னுடைய 3வது கண்ணுனால நம்முடைய சோம்பேறித்தனத்தை, அதிக தூக்கத்தை, மனக்குழப்பத்தை எரிச்சிட்டா நமக்கு வாழ்க்கை நலமாக அமையும். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.